நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 ஆனி மாத மீனராசி பலன் தான் விசாரிக்கிறோம். மீனராசி நேயர்களே, முதல்ல வந்து கரங்களை ஆய்வு செய்யணும். சந்திராஷ்டம நாட்கள் வந்து சொல்லிடுறேன். இந்த நாட்களில் எதுவும் செய்யாதீங்க. ஆனி மாதம் 30ஆம் தேதி காலை 8:30 32ஆம் தேதி இரவு 7-8 மணி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த நாட்களில் வந்து சுபகாரியங்களை வந்து எந்த காரிய சுபகாரியமும் வந்து செய்வதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. எந்த முடிவு வந்து எடுத்தாலும் அதில் வந்து ஒரு தெளிவு கிடைக்காது. நீங்களே மனக்குழப்பம் மத பதட்டத்தில் இருப்பீர்கள். சந்திராஷ்டமம் என்பது 2.25 நாட்கள் கொண்டது சந்திராஷ்டமம். நட்சத்திரத்தை வச்சு இல்லை, உங்கள் ராசியை விட்டு அவர் வந்து அடுத்த ராசிக்கு செல்லுவரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே ஒரே நாள் தான் வந்து இருக்குது அப்படி தவறான முடிவுக்கு வேண்டாம். உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, உங்க ராசி அதுதான் முழுமையான சந்திராஷ்டமம். அவர் வந்து உங்க நட்சத்திரத்தை விட்டு அடுத்த தாண்டினாலும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்து உங்க ராசியை விட்டு போகும்போது தான் இருள் அகலும். எனவே வந்து எதுவும் செய்யாமல் இருப்பது. ஜென்மத்திலே ராகு 7ஆம் இடத்தில் கேது இருந்தால் குருவின் பார்வை பெரிய அளவு வந்து பாதிப்பில்லை. ஆனால் 12ஆம் இடத்தில் சனி இருந்து உங்களுடைய பாக்கியம் அதிர்ஷ்டம் யோகத்தை வந்து கெடுத்து கொண்டிருக்கு. தனம் பொருளாம் குடும்பத்தில் வம்பு வழக்கு பிரச்சனை கடந்த 2.5 வருஷமா எந்த ஒரு நிம்மதியும் வந்து கிடையாது. அது இல்லாமல் வந்து சனி 6ஆம் இடத்தை பார்த்து நோய் நொடி பிரச்சனை வம்பு வழக்கு அனைத்தையும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து 4க்கு 7க்கு அதிபதி, 4 சுகஸ்தானாதிபதி 7க்கு அதிபதி வந்து 3 8 கூடையினர் வந்து சேர்ந்திருக்கு. தாய்க்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, நோய் நொடி, தாய்க்கு வந்து ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். நான் 4 7 கூடைய வந்து இந்த ஜாதகத்தில் 6 கூடையினுடைய வந்து சம்பந்தப்பட்டிருப்பதால் மாமன் உறவுகள் மூலம் உங்களுக்கு பிரச்சனை வந்து ஏற்படும். மனைவிக்கும் வந்து சின்ன சின்ன மனைவிக்கு காரகனோடு வந்து 6 கூடையன் சேர்ந்து மனைவிக்கும் வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து இருக்கும். ஆக மட்டும் அகலக்கால் வைக்காமல் ஆசைப்படாமல் எதை நிதானமாக வைத்து கூட்டு தொழில், நண்பர்கள், புதிதாக தொழில் தொடங்குவது இதெல்லாம் எது வேண்டாம். ஆகோ ஓகோ குரு பகவான் 3ஆம் இடக்கா 7 9 11ஆம் இடத்தை லாபத்தை கொடுக்கார். எந்த இதுவும் எடுபடாதுங்க. அடுத்து வந்து வரக்கூடிய அடுத்து வந்து ஜென்மமாக போகுது. எனவே வந்து நல்ல பலன் வந்து சொல்வதற்கு இல்லை. இதையும் மீறி நீங்கள் வந்து பணம்லாம் கொடுத்தீங்கன்னா கொடுத்த பணம் வராது. 10 லட்சம் போட்டால் வந்து 50 லட்சம் தர்றேன், 50 லட்சம் போட்டால் ஒரு டபுளாக தர்றேன். இது அந்த ஆசை வார்த்தைகள் கூடி ஏமாற்ற பார்ப்பார்கள் நயவஞ்சர்கள். வீட்டில் உள்ள பொருட்கள் காணாமாவும் திருடு போவும். பொன் நகைகளை வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் பிள்ளைகளை உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரையும் நம்பாதீங்க. உற்றா உறவு சொந்தம் சொந்த தொழில் செய்கிறவங்க என்ன பண்ணலாம், இருக்கிறத விட்டு மேம்படும் பண்ணுங்க. மேற்கொண்டு யாருக்கும் வந்து கடன் கொடுக்க அளவுக்கு அதிகமாக கடன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அனைத்தும் வந்து பறி போயிடும். ராசி லக்கணத்துக்கு 2, 7, 8 செவ்வாய் சனி இருப்பவர்கள், 10ல செவ்வாய் சனி இருப்பவர்கள் திருமணத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் வந்து முதல் திருமணம் வந்து வலி வேதனையில முடியும். அசிங்கமான கோர்ட்டு கேஸ்னா வந்து அடுத்த 2.5 வருஷம் அலையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே வந்து சொல்வதற்கு நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. 3 8 கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்திற்கு இருக்கிறார். அவர் வந்து 2ஆம் தேதி கடக சுக்கிரனாக செல்லும் போது தாய்க்கும் தாரத்திற்கும் வந்து 22ஆம் தேதி கடக சுக்கிரன் 5ஆம் இடத்திற்கு வந்து செல்லும் போது தாய்க்கும் தகப்பனாருக்கும் வந்து இருந்த விபத்து ஏற்பட சம்பந்தமான விபத்துக்கள் வந்து அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. 22ஆம் தேதிக்கு பெரிய அளவு வந்து வாய்ப்பு இல்லை. 22ஆம் தேதி வரை தாய்க்கும் சரி தாரத்திற்கும் தகப்பனாருக்கும் 3 பேர்த்துக்குமே பிரச்சனை. நீங்களும் வந்து ராசிநாதன் வந்து மிகவும் வந்து வலுவாக இருக்கிறார். அது ஒண்ணுதான். ராசிநாதன் வந்து நான் மிகவும் வந்து வலுவாக இருப்பது மிகவும் வந்து சிறப்பு. எனவே எதுவும் செய்யாமல் இருப்பது, அகலக்கால் வைக்காமல் ஆசைப்படாமல் எதிலும் வந்து நிதானமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த விரயச்சனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கும். அதை செய்ய இதை செய்ய போனீங்கன்னா பல கோடிகளுக்கு வந்து கடனை கொடுத்துரும். வட்டிக்கு வாங்கி சாப்பிட்டா கூட அவங்களுக்கு கடன் வராது. எதையும் வந்து நம்ப வேண்டாம். ஆசைப்படாமல் அகலக்கால் வைக்காமல் இருப்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் பெரிய அளவு வந்து கெடுதலை தராது. மறைமுகமாக எது செஞ்சீங்கன்னா கெடுதலை. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். ஏன்னா மறுபடியும் 2024 2000 ஒரே ஒரு ரிசல்ட் தாங்க வந்திருக்கு. ஒரே பதிவில் 2 தலைவர்கள் கணிச்சிருக்கேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் அடிச்சிங்கன்னா ஒரே பதிவில் 2 தலைவர்கள் கணிச்சு ஒன்று ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. 2022 கணித்தபடி 2024 மோடி அவர்கள் தான் மூன்றாம் முறையாக கணிச்சிருந்தேன். 2022 கணிச்சிட்டேன். அடுத்து 2022 அப்படி 2026 ஒரு சிஎம் ஆக போறாரு. எதையுமே வந்து ஒரு அணித்தனமாக சொல்லக்கூடிய நான் அந்த வரும்போதெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்டு இல்லைன்ட்டு வந்து போயிருவேன். ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணினா ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணும்போது அந்த ப்ரெடிக்ஷன்ல வந்து தெளிவாக இருக்கும். வெற்றி தோல்விங்கிறது அடுத்து நான் கணிச்சது மாதிரியே திரு நரேந்திர மோடிகள் வந்து 2020 கணிப்பு வந்துட்டு அடுத்து 2020 ஒரு சிஎம் ஆக யார் வருவாங்க அந்த போய் வந்து யூடியூப்ல தமிழில் டைப் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.